Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான வீடியோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த வீடியோ. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கன்னு நான் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. ஆனால் இந்த வீடியோ சொல்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த வீடியோவில் நிறையா இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இருக்குது. பிரமிக்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள். சும்மா ஒரு வேலை விஷயமா நானும் என்னோட தம்பி மணி ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் வரைக்கும் போயிருந்தோம். மணியோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, நான் எல்லாருமே வந்து போயிருந்தோம். போய் எங்களோட வேலைகள் வந்து கொஞ்சம் முடிஞ்சுது. வேலைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கிளம்பலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணோம். சரி, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்ல ஒரு கோட்டை வந்து இருக்குது, மலைக்கோட்டை வந்து இருக்குது, போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இந்நேரத்துலேயே போய் என்ன பண்ண போகிறோம், போகலாம் நாங்கள். சரி ஓகே, எல்லோரும் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். நான் இங்கே இப்போ இங்கேருந்து பார்த்தோம்னா இந்த கோட்டை வந்து இப்படி தான் தெரியுது. மேலே வந்து ஒரு 4 செவுர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் கீழே இருந்து பார்த்தா தெரியுது. ஆனால் அது அப்படி கிடையவே கிடையாது. நானுமே அப்படி தான் நினச்சேன். மேலே போக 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 அட்டேங்கப்பா, இவ்வளோ பிரமிப்பா, இவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. திண்டுக்கல்காரங்க யாராவது இருந்தால் இந்த கோட்டையை பற்றி எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் நான் சொல்கிறேன். வேறு ஏதாவது நான் சொல்லாமல் விட்டுட்டாலும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோ ஒரு செம்ம சூப்பரான ஒரு வீடியோ. அப்படியே வாங்க பார்க்கலாம். திண்டுக்கல் மெயின்லேயே வந்து இந்த கோட்டை வந்து இருக்குது. நீங்கள் மேப் போட்டு போய்க்கலாம். நாங்கள் காரில் போனங்காட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எவ்வளோ தூரம்னு தெரியலை. எப்படி இருந்தாலும் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். மேலே ஏறுறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கீழ் மூச்சு மேல் மூச்சு வாங்கிடுதுன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி தான் ஏறணும். நான் வேறு முன்ன இருந்ததுக்கு இப்போ வேறு கொஞ்சம் வெயிட் போட்டுட்டேன்னா அதனால் என்னால் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸியாக ஏற முடியலை. ஒரு 10 நிமிஷம் ஏறிப்போன்னு நினைக்கிறேன். நடுவில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து உட்காந்து போகிறதுக்காக இந்த சேர் பெஞ்சு மாதிரி எல்லாம் வந்து அந்த கல்லுலேயே வந்து போட்டு வச்சுருக்காங்க. அங்கே நம்ம வந்து உட்காந்து உட்காந்து கூட போய்க்கலாம். நான் மேலே ஏறுறதுக்குள்ளே அடேங்கப்பா எங்கடா கூட்டிகிட்டு போகிறீங்க என்னைய அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஒரு வழியாக மேலே வந்து வந்தாச்சு. மேலே வந்ததையும் அந்த என்ட்ரன்ஸ் பாருங்களேன். என்ட்ரன்ஸே அந்த கதவு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இந்த பொன்னியின் செல்வன் படத்தில் வர்ற மாதிரி எல்லாம் பெரிய பெரிய என்ட்ரன்ஸு. அதுக்கும் கீழே அந்த சின்ன கதவு மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த சின்ன கதவை ஓப்பன் பண்ணிட்டு வர்ற மாதிரி எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, அந்த என்ட்ரன்ஸ்க்கு ரெண்டு சைட்லேயுமே இந்த மனுஷங்கள்லாம் உட்காந்து காவல் காப்பாங்க இல்லைங்களா, அந்த காலத்தில் ராஜா காலத்து வாழ்க்கையில் அது போல எல்லாம் வந்து இருக்குது.
வெளியிலேருந்து நம்ம பார்த்ததுக்கு எப்படிங்க இருந்தது? மேலே ஏதோ ஒரு செவுரு கட்டி வச்ச மாதிரி அவ்வளோதானே இருந்தது. ஆனால் இங்கே உள்ளே போய் பார்த்தா ஒன்று ஒன்றும் பிரமிப்பு. இங்கே பாருங்க, இது இந்த மாதிரி ஆர்ச் மாதிரி இருந்தது. சரி, இதுக்குள்ளே போகலாம் அப்படின்ட்டு போனோம். இங்கே பார்த்தோம்னா இங்கே எப்படி இருக்குதோ அதே மாதிரி எல்லா இடத்துலையும் ஆர்ச் ஆர்ச்சாக சின்ன சின்னதாக போட்டிருக்காங்க. இங்கேருந்து அப்படியே கீழே இறங்கணும்னா புகை கூண்டு, அதாவது புதைக்குழி மாதிரி வந்து உள்ளே இறங்கிட்டே போகுது. எனக்கு இறங்குறதுக்கே ஒரு நிமிஷம் பயமாயிடுச்சு. டேய் இறங்கட்டுமா வேண்டாமா அப்படின்னு கேட்டேன். மணிகண்டன் தான் இறங்கு, அதெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை, இத்தனை பேர் வந்துட்டு போகிறாங்கல்ல போகலாம் அப்படின்னு சொன்னான். இங்கே பாருங்கள், ஸ்டெப்ஸ் இறங்கி கீழே வந்துட்டேன். கீழே வந்துட்டா இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ச் மாதிரி ஆர்ச் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா வளைவு வளைவாக வந்து போட்டிருக்காங்க. இதுலேருந்து இன்னும் அந்த டனல் மாதிரி கீழே நம்ம போய்கிட்டே இருக்கலாம். நான் போகிற அந்த ஆர்ச்சில் மட்டும் கிடையாது, கீழே இருக்கிற எல்லா ஆர்ச்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டனல் மாதிரி போய்கிட்டே இருக்கலாம். போக போக இடம் குறுகலாக போகுது. இந்த பொன்னியின் செல்வன் படம் தான் எனக்கு வந்து ஞாபகம் வருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுரங்கப்பாதையில எல்லாம் போவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற மாதிரியே வந்து செம்ம சூப்பராக இருக்குது. அப்புறம் இங்கே நாங்கள் இந்த கோட்டையை சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது தான் ஒருத்தங்க வந்து சொன்னாங்க, இங்கே திண்டுக்கல் கோட்டையிலேருந்து திருச்சி கோட்டைக்கு வந்து போகிறதுக்கு வந்து இங்கேருந்து ஒரு சுரங்கப்பாதை கூட இருக்குது, அது ஆனால் எந்த இடத்துல இருக்குதுன்னு தெரியலை அப்படின்னு வந்து சொன்னாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்ம உள்ளே போக போக ஒன்று ஒன்றுமே பிரமிப்பாக இருக்குது. இங்கே மேலே எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாறை மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் நிற்கிறேன் பாருங்கள், அது எல்லாமே பாறை மாதிரி தான் இருக்குது, நார்மலாக இருக்குது. ஆனால் அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த பாறைக்கு அடியில் கொடைஞ்சு கொடைஞ்சு இதெல்லாம் சப்வேவெல்லாம் வந்து வச்சுருக்கிறாங்க. அந்த காலத்தில் போரெல்லாம் நடக்கும்போது வந்து தங்கிக்கிறதுக்காக சேஃப்டியாக இருக்கணும் இல்லையா, அதுக்காகவெல்லாம் வந்து இருக்கிற மாதிரி எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. கதவு, ஜன்னல் அது எல்லாமே வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, இதான் பாருங்க, நான் அந்த வளைஞ்சு வளைஞ்சு போச்சு இல்லையா, அதெல்லாமே இதான் இந்த மாதிரி இருக்கிறது தான், இதுக்குள்ளே தான் வந்து இருக்குது. மேலே எல்லாம் நிறைய வீடு மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. 2-3 வீடு மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் சரியாக மெயின்டைன் பண்ணாதங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இடிஞ்சு போய் விழுந்து கிடக்குது. அதுக்கு மேலே ஒரு கோயில் வந்து இருக்குது. இந்த கோயில் பேர் அபிராமி அம்மன் கோயில்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். சாரி, பேர் தப்பாக சொன்னால் தப்பாக நினச்சிக்காதீங்க, அதுதான் எனக்கு நினைக்கிறேன். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இங்கேருந்து அந்த மேலே பாறைக்கு மேலே அந்த டனல் மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல போய் பார்க்குறேன் பாருங்கள். இந்த இடத்துல இருக்கிறது ஜன்னல், 2 ஜன்னல் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கதவு, நம்ம போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் கதவு. இந்த கதவெல்லாம் யானையே வந்தாலும் உடைக்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து ஜன்னல். இப்போ நான் வந்து வெளியில் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த ஜன்னலை வந்து காமிச்சிருக்கேன். இப்போ இதே இதுக்குள்ளே டனலுக்குள்ளே போயிட்டு நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஜன்னல் கதவு எல்லாத்தையுமே காமிக்கிறேன்.
இந்த என்ட்ரன்ஸ் வழியாக நம்ம வந்து உள்ளே போய்க்கலாம். நல்லா 2-3 நாள் வந்து தாராளமாகவே போகலாம். அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. உள்ளே போயிட்டா இதே மாதிரி வளைவு வளைவாக தணல் தணலாக இருக்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. எல்லா பக்கமும் இப்போ ஒரு இடத்துல வந்து எதிரிகள் நம்மளை தாக்க வர்றாங்கன்னா இன்னொரு இடத்துக்கு நம்ம வந்து சீக்கிரமாக ஓடிடலாம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் வந்து விட்டுருக்காங்க. மறைஞ்சு வாழ்கிறதுக்காக அந்த காலத்தில் இப்படியெல்லாம் விட்டுருக்காங்களோ என்னமோ எனக்கு தெரியல. ஆனால் உள்ளே போக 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 வந்து பார்த்திங்கன்னா இருட்டாக தான் இருக்குது. எனக்கு போகிறதுக்கே கொஞ்சம் பயம்தான். மணி போகட்டுமா போகட்டுமான்னு கேட்டுகிட்டே தான் போனேன். நம்ம அப்படியே பார்த்தோம் இல்லைங்களா, 2 ஜன்னல் வெளியிலிருந்து பார்த்தோம் இல்லைங்களா, அந்த ஜன்னல் இங்கே வந்துருச்சு. உள்ளே பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸாக சூப்பராக இருக்குது. இதிலிருந்து இந்த இடமெல்லாம் அந்த ஜன்னலோரத்தில் இருக்கங்காட்டி வெளிச்சம் நல்லா இருக்குது. அந்த ஜன்னலை எல்லாம் தாண்டி போனோம்னா இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் இருட்டு மட்டும்தான். பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த வெளிச்சத்துக்கிட்ட வெளிச்சம் வந்து தன்னைப்பால் வர்றதுக்காக ஒரு வழி வந்து வச்சுருக்காங்க. அந்த வழியை நான் மேலே வந்து காட்டுறேன், அதையும் வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வழி வழியாக வெளிச்சம் மட்டும்தான் வருது. அந்த வழி வழியாக உள்ள மனுஷங்க யாரும் வராமல் இருக்கிறதுக்காக மேலே வந்து பார்த்திங்கன்னா கம்பியெல்லாம் போட்டிருக்காங்க. ஒருவேளை இதுக்குள்ள நம்ம பதுங்கி இருக்கும் பொழுது இந்த வழியாக யாராவது வந்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கம்பியெல்லாம் இந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, வெளிச்சம் தருது இல்லைங்களா, அந்த வழியாக வராமல் இருக்கிறதுக்கு கம்பியெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. நல்லா டார்க்காக இருக்குது. நைட்டெல்லாம் ஒளிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது எதிரிகளால். என்னடா அது அந்த காலத்தில் எத்தனை வருஷம் இருக்கும்னே எனக்கு என்னால் கணிக்க முடியல. அந்த காலத்தில் அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்களான்னு செம்ம பிரமிப்பு. நான் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், மலை ஏறி வர்றதுக்கு எனக்கே 10லேருந்து 15 நிமிஷம் ஆச்சு, மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கு அப்படின்னு நான் வந்து சொன்னேன். நார்மலாக இருக்கிற என்னாலேயே அந்த காலத்தில் இவ்வளோ பெரிய ஆர்கிடெக்சரெல்லாம் மலைக்கு மேலே எப்படி கொண்டாந்து செஞ்சாங்கங்கிறதே கொஞ்சம் யோசனையாக தான் இருக்குது. அந்த இருட்டான இடத்தையெல்லாம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு பயமாகவே போச்சு. மணியை ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ்க்கு வர்ற கதவு, கதவோட சைஸு பாருங்கள். போட்டு மணி தட்டி பார்க்குறான், என்னானாலும் சைஸ் வந்து அவ்வளோ உடைக்கவே முடியாது. அப்புறம் இந்த குந்து மாதிரியெல்லாம் நம்ம கதவுக்கு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த குந்து நம்ம வீட்டில் வைக்கிறதெல்லாம் சின்னதாக வைப்போம். அந்த குந்தோட சைஸ் பாருங்கள், மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு மனுஷன் நிற்கிற அளவுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த குந்தோட சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கதவுக்கு பின்னாடியுமே நிறைய பிரமிப்பான விஷயங்கள் வந்து இருக்குது. கதவுக்கு பின்னாடி அந்த தகுடு மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அது வந்து நார்மலாக நம்ம வீட்ல எல்லாம் ஒரு இன்ச்சுக்கு மட்டும் இப்படி கொடுத்துருவாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இப்படி வந்து மேலே, இதெல்லாம் மணி தான் எனக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணான், இங்கே வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. யானையே வந்து உடச்சி வந்தாலும் உள்ளே வந்து வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. அந்த சைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. ஸோ உடச்சே உள்ளேயே வர முடியாது. இப்போ இந்த கோட்டையெல்லாம் கட்டி ரொம்ப வருஷம் இருக்கும். இந்த ஸ்டேஜ்லேயுமே இந்த கதவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக தான் இருக்குது.
மரம் தான், எந்த மரத்தில் செஞ்சுருக்காங்கன்னு தெரியலை. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெயில் நம்ம ஊரில் நார்மலாகவே வெயில் போட்டு சுட்டெரிச்சு கொல்லும். அது திண்டுக்கல்லையெல்லாம் சரியான வெயில் தான். அந்த வெயில்லையும் இந்த இடமெல்லாம் நல்லா கூலிங்காக சிலு சிலுன்னு இருக்குது. அந்த ஆர்ச் மாதிரி ஆர்ச் மாதிரி கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, இந்த ஆர்ச்சில் மணி வந்து நின்று காமிக்கிறான். சின்ன ஆளாக இருந்தால் 3 ஆள் நிற்கலாம், பெரிய ஆளாக இருந்தால் 2 ஆள் நிற்கலாம். அத்தத்தச்சோடு செவுரு தான். செவுரு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா அத்தத்த சோடு ஒரு 4 அடி 5 அடிக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சப்வே மாதிரி ஜன்னல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே அப்படியே குளு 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 குளுன்னு இருக்குதுங்க. ஏசியில் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா சில்லுன்னு சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோட்டையை விட்டு வெளியில் போனோம்னா வெயில் அடிக்குது. இந்த இடமெல்லாம் நல்லா சில்லுன்னு சூப்பராக இருக்குது. இது வந்து அந்த கருப்பாக இருக்குது, டார்க்காக இருந்தது. நான் கூட அந்த வெளிச்சத்தை வச்சு தான் கடந்து வந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பிளேஸ் தான். இங்கிருந்து எவ்வளோ தூரம் வரைக்கும் இருக்குது பாருங்க. செம செம செம. ஒரு ஒரு விஷயங்களும் பார்த்து பார்த்து அடேங்கப்பா அடேங்கப்பான்னு கண்ணை விரித்து பிரமிச்சு பார்க்குற மாதிரி இருக்குது. நீங்கள் திண்டுக்கல் போகிறீங்கன்னா கண்டிப்பாக இங்கே ஒரு முறை போய் பார்த்துட்டு வாங்க. என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு கூட ரொம்ப கம்மியான ரேட்டு தான். காலையில் 9 to 5 ஓப்பனில் இருக்குன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக போய் ஒரு முறை பாருங்கள். அந்த காலத்துலேயே இப்படியெல்லாம் கட்டி வச்சுருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை இருக்கும். மணி என்னை கூட்டிகிட்டு போய் காமிச்சது இல்லாமல் அவன் ஆஃபீஸில் வேலை செய்கிற பையனையும் கூட்டிகிட்டு போய், டேய் இங்கே வந்து பாருடா, இதெல்லாம் இத்தனை இருக்குது பாருடா அப்படின்னு சொல்லி அவன் வந்து கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்ருக்கான். எனக்கு என்னமோ இதுக்கு மேலே அங்கே இருக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஐயோ சாமி, நான் மேலே ஏறி வந்துடுறேன் சாமி அப்படின்ட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சிட்டேன். இது மட்டும் இல்லாமல் இன்னும் பீரங்கியெல்லாம் மேலே இருக்குது. அந்த கோட்டைக்கு மேலே பீரங்கியெல்லாம் அந்த காலத்தில் எப்படி யூஸ் பண்ணாங்க, எப்படி இது பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாமே இருக்குது. அப்படியே வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அப்படியே ஓவரால் இந்த மேலே ஃபுல்லாக பாறை கோட்டை அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த தணல் மாதிரி இருக்கிறது ஒரு இடத்துல மட்டும் கிடையாதுங்க, 4-5 இடத்துல அந்த தணல் மாதிரி இருக்காது. இங்கே கொஞ்சம், அங்கே கொஞ்சம், அங்கே கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா தணல் மாதிரி தணல் மாதிரி வச்சுருக்காங்க. வெளியில் வானத்தை காட்டுற பாருங்க, இந்த அளவுக்கு நல்ல வெயிலாக இருக்குது. ஆனால் உள்ள குளு குளுன்னு தான் இருக்குது. அந்த காலத்து ராஜா படத்துல எல்லாம் மேலே ஏறி நின்று சுடுவாங்க. அப்புறம் படுத்துக்கிட்டு கூட சில பேர் அம்பு விடுவாங்க இல்லைங்களா, அது போல் இதுதான் அந்த கோடு மாதிரி தெரியறது. படுத்துக்கிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அம்பு மாதிரி வந்து அவங்க அம்பு வச்சு சுடலாம். அந்த மாதிரியான ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. எல்லாரும் மேலே ஏறி பசங்கள்லாம் பார்த்தாங்களா, ஏ நானும் மேலே ஏறி பார்க்குறேன்டான்னு என்னை பிடிச்சி மேலே ஏற்றுனாங்க பாருங்க. மேலே ஏறுறதே திண்டுக்கல்லே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ எனக்கு மண்டை தலையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ சாமி என்னை விடுங்கன்ட்டு நான் இறங்கி ஓடியாந்துட்டேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ் மாதிரி வெளிச்சம் வருதுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த இதுதான். அந்த ஹோல்ஸ் வழியாக மனுஷங்க இறங்காமல் இருக்கிறதுக்கு கம்பி வந்து போட்டிருக்காங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது என்னன்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஜெயிலு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கூட 2-3 வீடு மாதிரி இருக்குது, அதெல்லாம் மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே கிடக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த வீடு தான் இது. வந்து ஜெயிலாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருந்திருக்காங்க. ஒரு கைதியை அடைச்சி வச்சிட்டோம்னா இங்கே படுத்துக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்ணுலேயே, இந்த செவுத்துலேயே செங்கல்லையே கட்டியிருக்கிறாங்க இது மாதிரி. அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் வர்றதுக்கு, காற்று அதெல்லாம் வர்றதுக்கு ஒரு ஹோல்ஸு, ஒரு சின்ன இது மாதிரி தடுத்துருக்காங்க பார்த்தீங்க பாருங்கள். அது வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக வந்து இது பண்ணியிருக்காங்க. அடே எங்கள் அப்பா, மனுஷனுக்கு உள்ளேயே ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு ரூம்லேயே எல்லாமே கொடுத்து ஜெயில் வந்து வச்சுருக்கிறாங்கங்க. பார்த்தாவே ரொம்ப ஒன்று ஒரு ஒரு விஷயமும் பார்க்க பார்க்க செம்ம சூப்பராக இருந்தது. அந்த இடங்கள்ல எல்லாம் தணல் மாதிரி இருக்குது. இந்த இடத்துல அந்த ஜெயில் மாதிரி இருந்து பார்த்தது. அப்புறம் இதுக்கு மேலேயும் அந்த 2-3 இதுவும் அந்த ஜெயில் மாதிரி இருக்கிறது தான். இதுவும் வீடு மாதிரி. அந்த மாதிரி ஒன்று ஒன்றும் ஒன்று ஒன்றும் இருக்குது. நம்ம இப்போ வந்து ஒரு பாதி மலைக்கு வந்துட்டோம். இந்த மரமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மரம் இருக்கிறதுக்கும் பக்கத்தில் தான் அந்த பீரங்கி எல்லாம் இருக்குது. அதுக்கு மேலே இன்னும் ஏறுனா தான் அந்த அபிராமி அம்மன் கோயில் வந்து இருக்குது. அப்படியே வாங்க, பாதி மலையை பார்த்தாச்சு. இன்னும் கொஞ்சம் அந்த பீரங்கி இருக்கிற சைடெல்லாம் நம்ம வந்து போய் பார்க்கலாம். மேலே கோட்டையில் பீரங்கி எல்லாம் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுதாங்க. இந்த பீரங்கியை ஆட்ட முடியலை, அசைக்க முடியலை, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது, அவ்வளோ பெருசுங்க, நல்ல இரும்பு. இந்த பீரங்கியில் குண்டு கூட இருக்குது, அதையும் காட்டுற இருங்க. இதை வச்சு அப்படியே குண்டு போட்டோ இல்லை நெருப்பத்தி விட்டோ பீரங்கியை வச்சு சுற்றுக்குறாங்க அந்த காலத்தில். இந்த ஒரு இடத்துல மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பீரங்கி வந்து வச்சுருக்காங்க. நான் அப்படியே பீரங்கி மேலே ஏறி உக்காந்துக்கிட்டேன். ஆட்ட முடியுதா அசைக்க முடியுதான்னு நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் எதுவுமே பண்ண முடியலை. எத்தனை பீரங்கி இருக்குதோ எண்ணிக்கிட்டும் இருந்தேன். அத்தனை பீரங்கி. இப்போ பாருங்க, ஒரு 4-5 பேர் நின்றுக்கிறதாட்டிருக்குது. அப்படியே சுற்றி ஒரு 10 பேர்காட்டு நின்றுக்கிறது. அந்த ஹோல்ஸ் விட்ட இடம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பீரங்கி வந்து வச்சிருக்கிறதுக்கான இடம் தான். இதை பாருங்க, 1 2 3. ஒரு சில இடங்கள்ல பீரங்கியை வந்து காணோம். 2-3 இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா பீரங்கி வந்து இருக்குது.
நான் வந்து இது எதுக்காக மணி வச்சுருக்காங்க அப்படின்னு அவன்கிட்ட வந்து கொஸ்டின் கேட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த தூரத்தில் வர்றவங்கள இங்கேருந்தே அப்படியே பீரங்கியை சுட்டு அப்படியே தீ வச்சு இது பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்காங்கன்னு சொன்னால், ஒரே ஒரு பீரங்கியில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த குண்டு வந்து இருக்குது. இங்கே நல்லா குண்டு மாதிரி தெரியுது பாருங்கள். இதுதான் ஒன்றே ஒன்றில் மட்டும்தான் இருக்குது, மீதி எல்லாத்துலேயும் எதுவும் இல்லை. அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்ட முடியல, அசைக்க முடியல. நல்ல வெயிட்டாக நல்ல ஒரு பெருசாக இருக்குது, இப்படி நெகத்த கூட முடியல. சரி, அந்த பீரங்கி எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே மேலே வந்து வந்தாச்சு. இதுதான் மேலே அந்த திண்டுக்கல் கோட்டையில் மேலே டாப்பில் இருக்கிற அபிராமி அம்மன் டெம்பிள். இது வந்து பார்த்திங்கன்னா மணி தான் எனக்கு சொன்னான், சங்கிலியை வந்து இப்படி போட்டு கைதிகளை எல்லாம் வந்து கட்டி வைக்கிறதுக்காக இது வந்து இப்படி வச்சுருக்காங்க, இல்லைன்னா வெயிலில் போட்டு அவங்களெல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்காக இப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மணிதா வந்து சொன்னான். இது ஒரு இடத்துல மட்டும் கிடையாது, நிறைய இடங்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா சங்கிலியை வந்து போட்டு போட்டு கட்டி வைக்கிற மாதிரி வந்து ஹோல்ஸ் ஹோல்ஸாக வந்து விட்டுருக்குறாங்க. இந்த கோயிலுக்கு வெளியில தான் இந்த இடம் வந்து இருக்குது. அப்புறம் இந்த டெம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே இல்லை, திண்டுக்கல்லையே கீழே வந்து இவ்வளோ தூரம் மலை வந்துட்டு போக முடியலன்னு ஏதோ சம்திங் சொன்னாங்க. கீழே வந்து சுவாமியை கொண்டு போய் வச்சு அங்கே வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டாங்க. இந்த கோயில் வந்து இப்போதைக்கு சுவாமி வந்து இல்லை, சும்மா தான் கோயிலாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் கோயிலுக்குள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தூணு, நிறைய ஆர்கிடெக்சர், அப்படியே அவ்வளோ அழகாக சிலையெல்லாம் செதுக்கியிருக்காங்க. எல்லாமே ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. நீங்கள் திண்டுக்கல் போனால் தலப்பாக்கட்டி பிரியாணி எந்த அளவுக்கு சாப்பிட்றதுக்கு லைக் பண்ணுவீங்களோ அதே அளவுக்கு இந்த இடத்துக்கு போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நான் சொல்கிறது வந்து இந்த கோட்டையை பற்றியும் இந்த இடங்களை பற்றியும் ஒரு 10% தான் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இது இல்லாமல் ஒரு 100% வந்து பார்த்திங்கன்னா அங்கே நிறைய மர்மங்கள் எல்லாமே இருக்குது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி திண்டுக்கல் கோட்டையிலிருந்து திருச்சி கோட்டைக்கு போகிறதுக்கான ஒரு சப்வே கூட இருக்குது, சுரங்கப்பாதை கூட இருக்குது நல்லா சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக போனீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். இவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர். அவ்வளோ தூரத்தில் ஹைட்டில் இருக்கிற கோட்டையில் சுற்றிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒருத்தங்க வந்து கௌரி சிஸ்டர் தானே, Nila Kutty சேனல்காரங்க தானே, நாங்கள் வந்து உங்கள் வீடியோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ தூரத்தில் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது நம்மளை வந்து பார்த்துட்டு ஒருத்தங்க கேட்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கோட்டையோட டாப்க்கு வந்து வந்துட்டோம். ஒரு 2-3 இதாக இருந்தது. ஃபுல்லாக மேலே வந்து பார்த்திங்கன்னா டாப்க்கே வந்தாச்சு. எல்லா இடங்களையும் மேக்ஸிமம் சுற்றி பார்த்துட்டோம். மேலே இருந்து பார்க்கும் பொழுது அப்படியே பாயிண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இடமெல்லாம் அந்த மினியேச்சர் செட்டில் வர மாதிரி இருக்குது. இந்த கோயில் கோபுரம் எல்லாமே இன்னுமே நல்லா இருக்குது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கீழே கொண்டு போய் வச்சுட்டேன்னு சொன்னாங்க.
கண்டிப்பாக ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். நான் பார்த்து பிரமிச்ச விஷயம் இது. இது போல் தமிழ்நாட்டில் வேறு எங்கேயாவது இந்த மாதிரி கோட்டைகள், நாமக்கல் கோட்டை எனக்கு தெரிஞ்சு இருக்குது, வேறு எங்கேயாவது கோட்டைகள் வந்து இருக்குதா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் அடுத்த முறை எங்கேயாவது போனேன்னா இது மாதிரி போய் பார்க்குறேன். எனக்கு நார்மலாக இருக்கிற பிளேசஸை விட இந்த மாதிரி கோட்டை, இந்த மாதிரியான இடங்கள் வந்து பார்க்குறதுக்கும் ரொம்பவே பிடிக்கும். அங்கே பாருங்கள், அப்படியே சினிமாவில் வர்ற மாதிரியே இருக்குது.
ராஜராஜன் சோழன் அந்த காலத்தில் இருந்த மாதிரியும் பொன்னியின் செல்வனில் வந்த மாதிரி எனக்கு டக்குன்னு அந்த படம் தான் ஞாபகம் வருது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்குது.
அந்த பொன்னியின் செல்வனில் அந்த கதவை மூட போகிறாங்கும் பொழுது இந்த மாதிரி சின்ன கேட்டுக்குள்ளே தான் எல்லாரும் குதிச்சு குதிச்சு மக்கள் எல்லாம் உள்ளே போவாங்க. அதே மாதிரியான கேட்டுங்க பாருங்கள், சின்ன கேட்டாக இருக்குது. இதெல்லாம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. தமிழ்நாட்டில் வேறு
எங்கேயாவது இந்த மாதிரி இடங்கள் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள், நானும் வந்து போய் பார்க்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோம் இல்லைங்களா, அந்த மெயின் என்ட்ரன்ஸு. இந்த கதவு தான் இருக்கிறதுலையே நல்ல பெரிய கதவாக வந்து இருக்குது. அப்புறம் அதுக்கு வெளியில் இருக்கிற ஒரு சின்ன என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சினிமாவிலையெல்லாம் மனுஷங்க வந்து காவல் காக்கிறதுக்காக மேலே வந்து உட்காந்துருப்பாங்க இல்லையா, நாலு பக்கமும் ஹோல்ஸ் இருக்கும். அதான் பாருங்கள், அந்த ரவுண்டராக இருக்குது பாருங்கள், ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். அந்த ஹோல்ஸ் வழியாக எதிரிகள் வர்றாங்களா என்னங்கிறத இது வச்சு
பார்த்துக்கலாம். அந்த மாதிரியான இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமுமே இருக்குது. ஒரு மனுஷங்க அந்த காலத்திலேயே உள்ளே இருந்து இது போல எல்லாம் காவல் காத்திருக்காங்க. ஜெயில் இருக்குது. எதிரிகளுக்கு பயந்து வந்து பார்த்திங்கன்னா பதுங்கி இருந்திருக்கிறாங்க. அப்புறம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கேட்கும் பொழுது அவ்வளோ சந்தோஷமாக அந்த இடங்களையெல்லாம் பார்க்கும் பொழுதுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. மணி என்ன சொன்னான்னா, இந்த சைட்லேருந்து ஒருத்தர் காவல் காக்குறாங்களா, அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட் சைடில் இருந்தும் கண்டிப்பாக ஒருத்தவங்க வந்து காவல் காத்திருப்பாங்க அப்படின்னு வந்து சொன்னான். அந்த மெயின் கேட்டில் வந்து எப்படி ஒரு சின்ன கேட் மாதிரி இருந்தது, அதை ஆக்சஸ் பண்ண முடிஞ்சுது. ஆனால் இதை வந்து ஆக்சஸ் பண்ண முடியல, நல்லா க்ளோஸ்டாக இருந்தது. நாங்களும் ஒரு 2-3 மணி நேரத்துக்கு மேலேயே இருந்திருக்கும். அவ்வளோ நேரம், ஒரு 4 மணி நேரமே இருந்திருக்குங்க. 4 மணி நேரம் நல்லா ஜாலியாக ஒவ்வொரு இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு, பாதி இடம் தான் இத்தனைக்கும் நான் பார்த்துருப்பேன், நான் வீடியோ எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் இன்னும் நிறைய இடங்கள் வந்து இருக்குது. எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே கீழே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டை போட்டுட்டு கார்லேயே வந்து கிளம்பிட்டோம். நைட்டே வந்து வீட்டுக்கு வந்து வரணும், ஈரோடு வந்து வரணும். அதனால் வந்து சரி சீக்கிரமாக கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. வர வர அப்படியே எங்களுக்கு பிடிச்சமான பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். அங்கே அந்த கோட்டையெல்லாம் பார்த்தங்காட்டியோ என்னமோ எனக்கு டக்குன்னு வந்ததையும் இந்த பொன்னியின் செல்வனில் வர எல்லா சாங்ஸும் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. அந்த சாங்ஸ் எல்லாம் போட்டு கேட்டுக்கிட்டே வந்தேன். திண்டுக்கல் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி மலைகளாக தான் இருந்தது. இந்த மலைகளெல்லாம் பார்க்குறதுக்குமே சூப்பராக இருக்குது. ஒரு இடத்த நான் போய் பார்த்துட்டேன் என்னென்ன இருக்குது அப்படின்னு. எனக்கு தெரியாத இன்னும் நிறைய இடங்கள் இப்போ நான் காட்டுற இந்த கோட்டையில் கூட இருந்திருக்கலாம், அந்த காலத்துலலாம் கூட இருந்திருக்கலாம். நமக்கு தான் சில விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்குது. திண்டுக்கல் பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். வேறு எந்த பக்கம் ஊர்லேயாவது இந்த மாதிரி கோட்டைகள் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்தனாலும் கண்டிப்பாக போய் பார்க்குறேன். வீடியோ எடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் காட்டுறேன். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thanks for வாட்சிங்.